வணக்கம் திரு மோகன்.
சொல்லுங்கள் சார்.
நம்மாழ்வார் goat farm முகவரி சொல்லுங்களேன்.
ம் Mayiladuthurai district sir, Sirkazhi taluka, Vaitheeswaran கோயிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர், Karkoil Village, இங்கே இருக்குது நம்மாழ்வார் goat farm.
okay, சரிங்க. அதாவது நம்ம Breeders Meet சேனலில் முதல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய கொட்டகையை பற்றி என்னென்ன இயந்திரங்கள் பயன்படுத்துகிறீங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
ம்
அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் பராமரிப்பில் எத்தனை பேர் இதில் வந்து ஈடுபடுறீங்க, வேலை செய்கிறீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க.
ம்
ஒரு வேலை பார்க்காத நண்பர்கள் யாராவது இருந்தால் அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பார்க்கட்டும்.
ம்
நம்ம நம்மாழ்வார் goat ஃபார்மில் இது வந்து மூன்றாவது வீடியோ.
ம் ம்
அதாவது இந்த வீடியோவுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பு தற்போதைய சூழல் என்ன, இதுதான்.
ம் ம் ம்
இதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம்.
சரி சார்.
எதற்காக இந்த கேள்வின்னா, ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு பதினெட்டு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கள் வந்து வீடியோ பார்த்தாங்க, பண்ண ஆரம்பித்தாங்க.
ம்
அதே போல் அதுக்கு நிகராக வந்து க்ளோஸ் பண்ணிட்டு போனவங்களும் இருக்காங்க. அதுலேருந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு வந்தவங்களும் இருக்காங்க.
ம்
நம்மளை பொறுத்தவரையிலையும் இது ஒரு வீடியோ பார்க்குறாங்கன்னா அவங்க அடுத்த கட்டத்துக்கு போகணும்.
ம்
அப்படிப்பட்ட கேள்விகள் தான் இருக்கும். அப்படிப்பட்ட அனுபவங்களை தான் நம்ம வந்து பதிவிட்டுட்டு இருக்கோம்.
ம்
தற்போது இந்த கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பு எப்படிங்க இருக்குது?
நல்லா போயிட்டுருக்கு சார். நல்லா செய்கிறவங்களுக்கு நல்லா போயிட்டுருக்கு.
ம்
தலைச்சேரி நிறையா பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போயரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உஸ்மனாபரியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்
நாங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னாக்கா உஸ்மனாபரியும் போயரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
தலைச்சேரியும் பண்ணுறோம்.
ம்
ஆனால் தலைச்சேரி பெரிய ஸ்கேலில் பண்ணல.
ம்
மெயினாக பார்த்தீங்கன்னா உஸ்மனாபரியும் போயரும் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நல்லா.
ஓகே.
எதுக்கு உஸ்மனாபரி பண்ணுறோன்னு சொன்னாக்கா, நம்ம நாட்டாடுங்க பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும்.
ம்
அதே ஈக்குவல் தான் இதுவும். ஆனால் நம்ம நாட்டாடுங்க வெயிட் ஏறாது சீக்கிரம்.
ம் ஓகே.
இந்த உஸ்மனாபரிங்க சீக்கிரம் வெயிட் ஏறிடும்.
ஓகே.
ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, இது விற்பனை வாய்ப்பும் சி நல்லா இருக்குது.
ஓகே.
என்னத்துக்கு போகணுன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வளர்க்குறதுக்கும் கொடுக்கலாம்.
ம்
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோயில் விசேஷத்துக்கு இந்த கெடாங்க நிறைய போகுது.
ஓகேங்க.
வளர்ப்பு ரேட்டுக்கே கொடுத்து வாங்கிட்டு போகிறதுக்கெலாம் ஆளுங்க நிறையா இருக்காங்க.
ஓகே ஓகே.
ஏன்னாக்க நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு கெடாங்க இருக்குது, நல்லா இருக்குது அப்படிங்கிறதுனால வளர்ப்புக்கும் கொடுத்து வாங்கிட்டு போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
ம் அதாவது உங்களுக்கு பன்னிரெண்டு வருட அனுபவங்கள்னு சொல்லி நீங்கள் முதல் வீடியோவிலேயே நீங்கள் பதிவிட்டிருந்தீங்க.
ம்
அதே போல் தான் எண்ணிக்கைகள்லாம் வச்சுருக்கீங்க. உங்களுடைய அனுபவம்லாம் வந்து கண்டிப்பாக அது நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது.
ம்
உங்களுடைய அனுபவத்தில் ரெண்டாயிரத்தி பதினாறு பதினெட்டில் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போன மாதிரி இப்போதும் வாங்குறதுக்கு ஆளுங்கள் இருக்காங்களா?
ம் ம் சார் இப்பயும் இருக்காங்க சார், நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இந்த கொரோனாவுக்கு பிறகு ஏகப்பட்ட பண்ணைகள் வந்திருக்கு.
ம் ம் ம்
அந்த பண்ணைகளும் மூடி இருக்காங்க. ஒரு பக்கம் தேடிக்கிட்டு தான் இருக்காங்க ஆடுங்களை. நல்ல குவாலிட்டியாக இருந்தால் வாங்குறதுக்கு ஆடு ரெடியாக ஆள் இருக்காங்க.
ம் ம்
அதே நேரத்தில் நான் ஒன்று வெளியில் தெரியாதையும் நிறைய பண்ணைகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே.
எப்படின்னு கேட்டாக்க, எதுக்கு நம்ம தெரியப்படுத்தணும், நம்மளுக்கு தான் நல்லா விற்றுக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு நிறைய பண்ணைகளை பண்ணையாளர்கள் தெரியவே படுத்த வேணான்னு நினைக்கிறாங்க.
ம் ம் ஓகே.
அப்படியும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால் விற்பனையை பற்றி ஒன்றுமே பிரச்சனை இல்லை. மெயினாக என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நல்லா வளர்க்கணும்.
ம்
வளர்த்தா இதில் விற்பனை வரும்.
ம்
அதே நேரத்தில் என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நம்ம ஒரு இருபது ஆடு வாங்கிட்டு வந்துட்டோம், அதை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம், ஒரு வருஷத்துக்குள்ளே அடுத்த தீவனம் எடுக்கணும்னா இதில் பத்து விற்றா தான் தீவனம் எடுக்கலாம் அப்படிங்கிறது இதில் பண்ண முடியாது.
ம் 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 ம்.
ஒரு ஒரு ரெண்டு வருஷம் வரைக்கும் நம்ம கையிலேருந்து இதுக்கு முதலீடு போடணும்.
ஓகே.
அதுக்கு தாக்கு பிடிச்சா அந்த பண்ணையை நம்ம ரன் பண்ணலாம்.
ஓகே.
இல்லைன்னு சொன்னாக்கா அதில் வரவே கூடாது, நம்ம வந்துடவே கூடாது.
ம் ம்.
அதேமாரி என்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்பாங்க, இதேமாரி இங்கே நான் பண்ண ஆரம்பிக்க போகிறேன், நீங்கள் இவ்வளோ பெரிய லெவலில் ஆரம்பிச்சிருக்கீங்க, நாங்கள் ஆரம்பிக்கலாமான்ட்டு.
ஓகே. ம்.
நான் நிறைய பேர்கிட்ட சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கனாக்கா, முதல்ல சின்னதாக ஆரம்பிங்க.
ம். ம். ஓகே.
ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்களோ அதை பார்த்துக்கிட்டு இருங்க.
ம்.
பார்த்துக்கிட்டு இருந்துட்டு பண்ணையை ரன் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் கையிலேருந்து எஃபெக்ட் போடணும்.
ஆ.
நீங்கள் என்ன செய்வீங்கன்னா வேலையை விட்டுட்டு வந்து இதில் இறங்காதீங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுவீங்க.
ம்.
இதுதான் நான் சொல்கிறது.
ம் ம் ம்.
ஒரு வேலைகளை பார்த்துக்கிட்டு இருப்போ உங்களுடைய வீட்டில் உள்ளவங்களை நம்பி அந்த பண்ணை ரன் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள்.
ஓகே. ம்.
இப்போ ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாக்க நீங்கள் ஒரு வருஷத்துக்குள்ளே இல்லை ரெண்டு வருஷத்துக்குள்ளே உங்களுடைய தெரிஞ்சிடும் இதில் எவ்வளவு நம்மளுக்கு இருக்குது, எவ்வளவு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது.
ஓகே.
ஏன்னா குட்டி ஒரு இருபது குட்டி வாங்கிட்டு போயிட்டோம், ஒரு இது கெடா வாங்கிட்டு போயிட்டோம், நம்மளுக்கு நாளைக்கே அதை விற்று காசு ஆக்கிக்கலாம்னா இதில் ஆகாது. ஏன்னா அது குட்டி போடும், திருப்பி நீங்கள் வந்து பில்லு நிறையா போட்டிருப்பீங்க, அந்த பில்லுக்கோசரமே ஆடு வளர்த்தாகணும்.
ம் ம். ம்.
அப்படி இல்லைன்னா பில்லு முத்தி போயிடும்.
ஓகே.
அதனால தான் என்னன்னாக்கா ஒரு வருஷம் வரைக்கும் ரெண்டு வருஷம் வரைக்கும் நீங்கள் கையில் போடணும். அதுக்கு தாக்கு பிடிச்சா மட்டும்தான் இதில் வந்து இறங்கி செய்யலாம். இல்லைன்னு சொன்னாக்கா நம்ம வந்து நானும் பண்ணை வளர்க்கணும், ஆடு வளர்க்கணும், நானும் பண்ணை வச்சுருக்கேன் அப்படிங்கிறது வந்து நடக்காத விஷயம்.
சரிங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கிறீங்க, டெல்டா பகுதியில் இருக்கிறவங்க ஒரு கணிசமான எண்ணிக்கையில் ஆடுகளை வச்சிருக்கும் போது கண்டிப்பாக பரன்கிறது அவசியம், அதில் வந்து மாற்று கருத்து இல்லை.
ம்
டெல்டா பகுதியை தாண்டி மற்ற பகுதிகளிலையும் பரன் போடுறாங்களே, இது வந்து அவசியமா?
ம் ம் ம்
அதற்கு அடுத்தது இந்த கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பு தேர்வு செய்கிறதுக்கு உண்மையாலும் மேய்ச்சல் நிலம் இல்லாததுதான் காரணமா, இல்லை நம்ம எல்லாமே படிச்சுட்டு வேலையில் இருக்கிறோம், நம்ம வந்து ஒயிட் கலர் ஜாப் மாதிரி இதையும் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு இது ஒரு ஆடம்பரமா? உங்களுடைய அனுபவம் எப்படிங்க?
இது எப்படின்னு கேட்டிங்கன்னா சார், இப்போ நம்ம வந்து வெளியில் போனோம்னா தமிழ்நாட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஆடு சப்ளை வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. தமிழ்நாட்டில் உற்பத்தி வெளி மாநிலத்துலேருந்து வந்து தான் வந்து சென்னைக்கே ஆடுங்க அழியுது.
ம். ம்.
இங்கே உற்பத்தி ஆகிற ஆடுங்க ஒரு பத்து பர்சன்ட் கூட இருக்காது.
ம்.
அதனால் எவ்வளோ ஆடு வளர்த்தாலும் அழியறதுக்கான வழிகள் நிறைய இருக்குது.
ஆனால் அதே நேரம் குறைந்த விலையில் வெளிமாநில ஆடுகள் வரும்போது நம்மளால் விற்க முடியல நல்ல விலைக்கு.
இல்லை, விற்கிறவங்களும் விற்றுக்கிட்டு தானே சார் இருக்காங்க.
ஆ.
அது ஏன் எல்லாரையும் நம்ம அதை க க இது பண்ண முடியாதுல்ல. நல்ல விலைக்கு விற்கிறவங்களும் இருக்காங்கல்ல,
கறிக்கே அந்த ஊரில் வந்து மேய்ச்சல் முறையில் வளர்கிற ஆடுகள் முந்நூற்றம்பது போகுதுன்னா, இதே போல் கொட்டில் முறையில் வளர்க்குற ஆடுகளை நானூறு ரூபாய்க்கு விற்கிறவங்களும் விற்றுட்டு தான் இருக்காங்க. நான் இல்லைன்னா சொல்லலை.
விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க, விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
ஆ.
அதனால் வந்து இதில் விற்க முடியாது போக முடியாது அப்படின்னு கிடையாது.
ம்.
என்ன ஒன்றுன்னா நீங்கள் வந்து இன்றைக்கி விற்றுணும் நாளைக்கு பார்க்கணுன்னு பார்க்கக்கூடாது.
ம்.
ஒரு மினிமம் வந்து ஒரு முப்பது கிலோ வருது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லி வச்சிங்கனாலே உங்கள்கிட்ட வந்து வாங்குறதுக்கு ஆள் ரெடியாக இருக்காங்க.
ம்.
முதல்ல உங்கள்கிட்ட இருக்கிறத தெரியப்படுத்தணும்.
ம். ம். ம்.
முதல்ல இந்த இடத்துல இருக்குது ஆடு அப்படிங்கிறத தெரியப்படுத்தினீங்கன்னா ஒரு பக்கம் தேடுதல் இருந்துக்கிட்டே தான் சார் இருக்குது. ஒரு கல்யாண விசேஷம், காது குத்தி, நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே ஆட்டுக்கறி இன்றைக்கி ரொம்ப இதாக போயிடுச்சு.
ம்.
அதனால தேடுதல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்க என்ன நினைக்கிறாங்கனாக்கா, நம்ம ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு இங்கேயும் எங்கேயும் அலைய வேணாம், ஒரு பண்ணையில் போனோம்னா ஒரு நூறு கிலோ எடுத்துருவோம், ஒரு ஐம்பது கிலோ எடுத்துருவோம், இப்படி தான் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி டயத்தில் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா வந்து எடுத்துருவாங்க, ஒன்றும் பெரிய இது கிடையாது. அதனால் எவ்வளோ ஆடு வளர்த்தாலும் அழியறதுக்கான வழி நிறைய இருக்குது.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அதே நேரம் இப்போ தங்களது பண்ணையில் நம்மாழ்வார் goat ஃபார்மில் ஒரு வருடத்திற்கு எத்தனை சதவீத குட்டிகள் வந்து நீங்கள் இறைச்சிக்காக கொடுப்பீங்க?
நான் மினிமம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஒரு எனக்கு ஒரு வருஷத்தில் வந்து ஒரு இரநூறு குட்டி வருதுன்னு வச்சிங்களேன்.
ம்.
அதில் வந்து ஒரு முப்பதுலேருந்து நாற்பது குட்டி இறைச்சிக்கு போகுது.
சரிங்க.
அது வந்து ப்ரீடிங்க்கு ஆகாதுங்கிறது நான் கணிச்சிருவேன்.
ம்.
இது வந்து கொடுத்து அவங்களுக்கு கெ கெட்ட பேர் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத கணிச்சிட்டு அந்த குட்டியை தனியாக ஒதுக்குவேன்.
ம்.
ஒதுக்கிட்டு அது கறிக்கு மட்டும்தான் வளர்த்துக்கிட்டு இருப்பேன். அதை ஏ நான் இனப்பெருக்கத்துக்குன்னு நல்லா இருக்குது அப்படின்னு கேட்டால் கூட கொடுக்க மாட்டேன். அதை அதை கறிக்குன்னு மட்டும்தான் வளர்த்துட்டு இருப்பேன்.
ஓகே.
அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் இனப்பெருக்கத்துக்குன்னு வளர்க்குறத வந்து கறிக்கு கேட்டால் கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஆனால் என்னுடைய ரேட்டு கட்டுப்படி ஆகுது, இது வளர்ப்புக்கு உள்ள ரேட்டு இது அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிற ஆளும் இருக்காங்க. அது எனக்கு பிரச்சனை இல்லை.
ம். ஓகே.
ஏன்னா வளர்ப்பு ரேட்டு கொடுத்து வாங்கிட்டு போகிறப்ப எனக்கு அது தப்பு கிடையாது. ஆனால் கறி ரேட்டு கொடுக்க மாட்டேன்.
சரி, கறி ரேட்டுக்கு நீங்கள் வளர்ப்பு குட்டிகளை கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த பண்ணை லாபகரமாக இருக்குமா?
ம் தாராளமாக லாபகரமாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ.
லாபகரமாக இருந்ததுனால தானே நான் வந்து பன்னெண்டு வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
லாபமே இல்லைன்னு சொன்னாக்க நான் ஒரு அஞ்சு வருஷத்துலேயே இதை மூடிட்டு போயிருப்பேன் இல்லையா?
கண்டிப்பாக நீங்களும் ஒரு விவசாயி, எந்த அளவுக்கு இதில் விற்பனை வாய்ப்பு நல்லா இருக்கோ, எந்த அளவுக்கு நம்மளால் விற்க முடியுமோ அது வந்து தவறு இல்லை.
ஆ
ஏன்னா நம்ம வந்து ஒரு வருமானத்துக்காக தான் நான் வந்து குடும்பத்தோடு இவ்வளோ கஷ்டப்படுறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
பத்து ரூபா கூடுதலாக கிடைக்கும்போது அது நல்லது தான். இது எல்லாருக்கும் கிடைக்கலங்கிறது ஒரு பக்கம். அது
இருந்து நடந்துக்கிட்டு தான் சார் இருக்குது. நான் நிறைய பண்ணைகள் இருக்குது. இப்போ நம்மள்ட்ட வாங்கிட்டு போனவங்களே உங்கள்கிட்ட எடுத்துடுறாங்க, எங்கள்கிட்ட வந்து எடுக்க மாட்டேங்கிறாங்கிறது ஒரு இது இருக்குது.
ம்.
அப்போ தான் அவங்கள்ட்ட சொல்லுவேன், நீங்கள் வந்து எதிர்பார்க்குற டயத்தில் அவங்க வந்து கேட்குற டயத்தில் நீங்கள் ஆடு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் விற்கிற டயத்தில் அவங்க வர மாட்டேங்கிறாங்க.
ம்.
எப்பயுமே ஒன்று தெரிஞ்சுங்க, வந்து கேட்குறப்ப கொடுங்க.
ம். ம்.
நான் சொல்கிறதே அதான், வந்து கேட்குறப்ப ஆடு கொடுங்க.
ம்.
நான் விற்கணுன்ற டயத்து நீ எப்பயுமே நீங்கள் விற்கணும்னு நினைக்காதீங்க. வந்து ஆடு கேட்குறாங்களா, என்கிட்ட திடீர்னு நைட்டு பன்னெண்டு மணிக்கெலாம் வந்து கறிக்கு ஆடு எடுத்திருக்காங்க.
ம்.
நான் அதெல்லாம் நாலு கிழமை எதுவுமே பார்க்க மாட்டேன். என்னுடைய நோக்கம் ஒரே இது விற்பனை.
ம். ம்.
அதனால் நான் எப்போ வேணுமாலும் நீங்கள் வந்து வெயிட்டு போட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படிம்பேன். விடிய கிளம்புற வந்து எடுத்திருக்காங்க, நைட்டில் எடுத்திருக்காங்க, அதை பற்றிலாம் எனக்கு பிரச்சனை. என்னுடைய நோக்கம் விற்பனை. நீ எப்போ வேணுமாலும் வந்து எடுத்துகிட்டு போங்க. அது இது சிலவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை இன்றைக்கி வைக்க வேணாம் நாளைக்கு விற்றுக்கிறம்பாங்க. அவங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ தான் நம்ம கொடுக்கணும்.
சரிங்க. ம்.
அதுதான் முக்கியம்.
சரிங்க. அதாவது நம்மாழ்வார் goat farm இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எனக்கு தெரியும்.
ம்
சமீபமாக பார்த்தீங்கன்னா ஜனவரியில் ஜெயகிருஷ்ணன் சொல்லிட்டு ஒருத்தர் இமெயில் பண்ணியிருந்தார்.
ம்
இது போல் நிறைய பெரிய பண்ணைகளும் சிறிய பண்ணைகளும் Breeders Meet சேனலில் பதிவிட்டிருந்தீங்க, நம்மாழ்வார் goat farm வந்து வரலையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம் ம் ம்
அவங்க வாயிலாக உங்களுடைய நம்பரை கேட்டு நானும் உங்கள்கிட்ட கேட்டிருந்தேன். நீங்களும் வாங்கன்னு சொன்னீங்க, மறுப்பு எதுவுமே சொல்லலை.
ம் ம்
ஆனால் அதே நேரம் பன்னிரெண்டு வருடங்களாக நீங்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்காததுக்கு காரணம் என்ன?
என்னன்னு கேட்டிங்கன்னா சார், நான் நிறைய சேனலை பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
ம்.
பார்த்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆரம்பித்தவங்களும் கொடுப்பாங்க, இதில் நாலு வருஷம் மூணு வருஷம் முடிஞ்சவங்களும் கொடுப்பாங்க.
ம். ம்.
இதில் கொடுத்த பிறகு ஒரு அஞ்சு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா அதில் நிலச்சி நிற்கிறவங்க நிறைய பேர் இல்லை.
சரி.
என்னன்னு நான் அதில் வந்து விசாரிக்கிறப்ப என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டாக்கா, எனக்கு ஃபோன் கால் தொந்தரவு அதிகமாக இருக்குது, விற்பனை இல்லை, என்னால் பண்ண முடியல அப்படிம்பாங்க.
ம். ம்.
எனக்கு பார்த்தீங்கன்னா நல்லா விற்பனை இருக்குது, காமமாக பண்ணிகிட்டு இருக்கேன் கிராமத்தில்.
ம். ம்.
இது எதுக்கு விளம்பரம் கொடுத்துக்கிட்டு அப்படிங்கிறப்ப அதனால் நான் அதை வந்து வேணான்னு தவிர்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம்.
ப்ளஸ் என் ஃப்ரெண்டு வந்து சொன்னாப்புல, நீ காமமாக பண்ணுறப்போ நிறைய பேர் வந்து இதில் தோற்று போயிடுறாங்க, ப்ளஸ் ஒன்றால் பத்து பேர் ஜெயிச்ச மாரி இருக்கட்டும், நீ கொடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாப்புல.
ஓகே. ம். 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 ம்.
சரி, அதுக்கு பிறகு சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, வர சொல்லு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தேன். இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு கூட இருக்காது வெளியில், எங் எங்கேயுமே இருக்காது.
ஆமாம். ம்.
ஏன்னா என்னென்னு கேட்டிங்கன்னா ஒருத்தவங்க மூலியமாக ஒருத்தவங்க மூலியமாக நிறையா பேருக்குமே தெரியும்.
ம்.
அப்படிங்கிறப்ப நம்ம வந்து அதை வந்து பப்ளிசிட்டி பண்ணணும்னு தேவையே கிடையாது.
ம்.
இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்னால் வந்து உற்பத்தி தான் பண்ண முடியல, விற்பனை அதிகமாக இருக்குது, உற்பத்தி தான் பண்ண முடியல.
ஓகே. ம்.
உஸ்மானாபாரியை பொறுத்தளவுக்கு எங்கள்கிட்ட இருக்கிறதும் கொடுக்குறோம், மகாராஷ்டிராலேருந்து எடுத்தாந்தும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் இன்னைய வரைக்கும்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா இப்போ உஸ்மானாபாரி நிறைய பேர் பண்ணுறாங்க.
சரி.
அதனால் இன்னைய வரைக்கும் பார்த்தீங்கன்னா உற்பத்தி ப நம்ம எவ்வளோ உற்பத்தி பண்ணாலும் அழிகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்போ அதை பற்றி விற்பனையை பற்றி ஒன்றும் பெரிய இது இல்லை. விற்பனை இல்லைன்னா தானே நீங்கள் போய் பேட்டி கொடுக்கணும். இப்போ இதையும் ஏன் கொடுத்துருக்கேன்னு சொன்னாக்க ஃப்ரெண்டு சொன்னாப்புல, ஒன்றால் பத்து பேர் இதில் ஜெயிச்ச மாரி இருக்கட்டும், நிறைய பேர் இதில் தோற்று போகிறாங்க, எதனால் தோக்குறாங்கன்னு பார்த்துப்போம்.
ம். ம்.
இதில் என்ன ஒரு பிரச்சனைனாக்கா வருமானம் ஆட்டுக்கு செலவு பண்ணுறாங்கன்னு ஒரு பக்கம்னாக்கா இருபதனாயிரம் ரூபா ஆளுக்கு சம்பளம் கொடுப்பாங்க.
ம்.
அந்த இருபதனாயிரம் ரூபா தான் அவங்களுக்கு ஒரு பெரிய காசாக ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
அந்த இருபதனாயிரம் ரூபா கொடுக்குறப்ப ஆட்டுங்களுக்கு தீவன செலவை குறைப்பாங்க, பார்க்க முடியலன்ட்டு.
ம். ம்.
ப்ளஸ் அதை வந்து இவங்க குடும்பத்திலேயே எடுத்து பார்த்தாங்கன்னா அந்த இருபதனாயிரம் ரூபா மிச்சம் பண்ணாங்கன்னா தீவன செலவு அதில் ஈக்குவல் பண்ணிக்கலாம்.
ஓகே.
பண்ணினாங்கன்னா இன்னும் ஆடு நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இதில் ஒன்றும் ஒரு நாள் ஃபுல்லாக கிட்டக்க இருக்கணும்னு தேவையே கிடையாது.
ம். ம்.
அதிகபட்சம் பார்த்தீங்கன்னாக்கா ஆயிரம் ஆடு வரைக்குமே இப்போ நம்ம நம்ம பாம்பேயில் பார்த்தீங்கன்னா சத்தாரங்கிற இடத்துல ஆயிரம் ஆடெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு பேரே பண்ணிகிட்டு இருக்காங்க, அசால்ட்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க.
பரண்மேல் வளர்ப்புங்களா?
பரணையெல்லாம் கிடையாது சார், கீழே தான். அங்கே மழை அதிகமாக கிடையாது, கீழே தான்.
ம். ம்.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் மேய போவோம், அவ்வளோ ஆடுமே.
ம்.
திருப்பி வந்தோடனே சைலேஜ் கொட்டி விடுவாங்க, அங்கே சைலேஜ் அதிகம், சைலேஜ் கொட்டி விடுவாங்க.
ஓகே.
அப்படி இல்லைன்னு சொன்னாக்க அந்த தோரம் குச்சி இருக்கும், அது கொட்டி விட்ருவாங்க, அது பாட்டும் தின்னுக்கிட்டு இருக்கும்.
ம்.
பெரிய ஒரு வேலையாக அவங்க நினைக்கவே மாட்டாங்க. நம்ம தான் இங்கே நினைக்கிறது. ஆனால் என்ன ஒன்றுனாக்கா அங்கே மலைகள் ரொம்ப கம்மி, அந்த பூமி வந்து தாங்கக்கூடிய சக்தி உள்ளது, அதனால் பரணை போடல. இங்கே நம்ம பரணை போட்டு தான் ஆகணும், பரணை போடாத பண்ணவே முடியாது, பண்ண முடியாது.
ம். பண்ண முடியாது. அதுவும் குறிப்பாக டெல்டா பகுதியில்.
ஆமாம், பண்ண முடியாது.
அப்படி இல்லைன்னா பண்ணையே ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்ல வரீங்க.
ஏன்னாக்கா உங்களுக்கு ஆமாம், ப பரணை இல்லாமல் இந்த டெல்டா மாவட்டத்தில் பண்ண ஆரம்பித்தா அது சாத்தியப்படாது,
ம்.
செய்ய முடியாது. ஏன்னாக்கா கீழே கூட்டி இந்த சகதியெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
நிச்சயமாக. அதாவது அதிகப்படியான ஆடுகளை நம்ம இந்த பரண் மேல் வளர்க்க முடியும். நம்ம என்ன தான் இடைவெளி விட்டு நம்ம வந்து கீழே தரையில் வளர்த்தாலும் கண்டிப்பாக அது வந்து சாத்தியக்கூறுகள் கம்மி தான்.
கம்மி தான், கம்மி தான்.
ஆ அதே நேரம் அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த கொட்டில் முறையை வெள்ளாடு வளர்ப்பவங்க தாயாடுகளை வச்சு இந்த குட்டிகளை மட்டும் அவங்க விற்றா அந்த அளவுக்கு லாபகரமாக இருக்காது.
ம்
லாபம் குறைவாக தான் இருக்கும்.
ம்
இதுவே வந்து இவங்க வந்து ட்ரேடிங் பண்ணுறாங்க, ட்ரேடிங் பண்ணுறதுனால தான் இது வந்து கூடுதல் வருமானம் வருதுன்னு சொல்கிறாங்களே, இது எப்படிங்க நீங்கள் பார்க்குறீங்க?
ம் இல்லை சார், இது எப்படின்னு கே
அதாவது ஆரம்ப பண்ணையாளர்களும் அந்த வேலையை செஞ்சால் தான் லாபமாக இருக்கும், உங்களை போல் வளர்ந்த பண்ணையாளர்களும் இது போல் செஞ்சால் தான் லாபமாக இருக்குன்னு சொல்கிறாங்களே, இது எப்படிங்க?
இல்லை சார், இப்போ எப்படின்னாக்கா முதல்ல ஒரு இருபது ஆடு எடுக்கிறாங்க, ஒரு போயர் கடை எடுக்கிறாங்க, அதுலேருந்து குட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ம்
அதில் தாங்கக்கூடிய வசதி உள்ளவங்க என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்கா மினிமம் ஒரு நூறு ஆடு வரைக்கும் கொண்டு வந்துடுறாங்க.
ம் ம்
நூறு ஆடு கொண்டு வந்த பிறகு தான் விற்பனைக்கே போகிறாங்க.
ஓகே.
விற்பனைக்கு போகிறப்ப அவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முறை குட்டி போட்ட ஆடும் தரமாக வந்துடும்.
ம் ம்
அவங்கள்ட்ட போட்ட குட்டியே தரமாக வர்றப்ப ஒரு ஆடு மினிமம் ஒரு ஒரு முறை குட்டி போட்ட ஆடு ஒரு பார்ட்டி கேட்குறாங்கனாக்கா முப்பத்தஞ்சு கிலோ ரேஞ்செலாம் இருக்குது.
ம்
சில ஆடு நாற்பது கிலோவும் தொடுற கண்டிஷன் இருக்குது ரெண்டாவது ஈத்து குட்டி போடுறப்ப.
ம்
அப்போ ஒரு மினிமம் ஒரு ரேட்டுக்கு கொடுக்குறப்ப அவங்களுக்கு அது லாபம் தான், நஷ்டம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னாக்கா இவங்க அதுலேருந்து குட்டியை எடுத்துக்கிறாங்க, குட்டியை எடுத்துகிட்டு தான் வந்து ஆடு கொடுக்குறாங்க.
ஓகே
அப்படிங்கிறப்ப அது நஷ்டத்துக்கு வரத்துக்கு வேலையே இல்லை. ஆனால் என்ன ஆகணும்னா ஒரு புதுசாக ஒரு பண்ண ஆரம்பிக்கிறாங்கன்னா எப்பயுமே குட்டியை போய் தேர்வு பண்ணவே கூடாது.
ஓகே.
நான் சொல்கிறது அதுதான். நிறைய பேர்கிட்ட நான் வந்து எனக்கு பத்து கிலோ குட்டி கொடுங்க, பதினஞ்சு கிலோ குட்டி கொடுங்க, நான் தேர்வு பண்ணுறேன், நான் அதுலேருந்து வளர்த்து வரேங்கிறது அது ஃபெயிலியர்.
ம்
ஒரு முறை குட்டி போட்ட ஆடாக எடுங்க, இல்லை ரெண்டு முறை குட்டி போட்ட ஆடாக எடுங்க.
ஓகே.
அதை எடுத்தால் மட்டும்தான் நீங்கள் ஜெயிக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்கள்கிட்ட போய் செனப்பட்டாலும் பரவாயில்ல, இல்லை செனையாக இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா ரெண்டாவது முறை உங்கள்கிட்ட போய் குட்டி போடுறப்ப ரெண்டு குட்டி போடும்.
ம் ம்
ரெண்டு குட்டி போடுறப்ப அந்த குட்டி தரமாக இருக்கும். அதே நீங்கள்
என்னன்னா கொஞ்சம் கூடுதல் செலவு இருக்கும், ஏன்னா வெயிட் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும் தாயாடு.
ஆமாம் நீங்கள் எடுக்கிறப்பயே எப்பயுமே ஒரு தரமாக எடுத்தால் தான் அந்த தரமாக பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
ம்
கொஞ்சம் தரம் கம்மியாக காசு கம்மியாக எடுத்து நம்ம செய்யணும்னா அதில் வரவே கூடாது, அந்த தொழிலுக்கு வரவே கூடாது. நான் குட்டியை வளர்க்குறேன் அப்படின்னாக்கா நீங்கள் குட்டிக்கு அஞ்சு மாதம் எவ்வளோ செலவு பண்ணுங்கிறீங்க உங்களுக்கு தெரியும். அப்போ அந்த அஞ்சு மாதம் நீங்கள் செலவு பண்ணாத ஒரு தாயாட்டை எடுத்தீங்கன்னாக்கா அது உங்களுக்கு லாபம் தானே.
ம் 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 ஓகே.
போனதுலேருந்து ரெண்டு மாதத்தில் உங்களுக்கு நாலு மாதம் சினையாகவும் இருக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட போய் செனை படுறதாகவும் இருக்கலாம். தரமாக குட்டி போடும் இல்லையா? அதுதான். நீங்கள் வந்து நூறு ஆடு பண்ணணும்னு ஆசைப்பட வேணாம், இருபது ஆடு ஃபஸ்ட்டு பண்ணணும்னு ஆசைப்படுங்க.
சரிங்க
இருபது ஆட்டுலேருந்து நூறு ஆடு கொண்டு போங்க.
சரிங்க. அதாவது இந்திய அளவில் வெள்ளாடோ செம்மறியாடோ பிரதானமாக பயன்படுத்தக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக தான்.
ம் ஆமாம் சார்.
இதுவே வெளிநாடுகளில் பாலுக்காக
ம்
வளர்க்குறாங்க, ம மற்றபடி ரோமத்துக்காக வளர்க்குறாங்க, ஏதோ ஏதோ பயன்பாட்டுக்காக பண்ணுறாங்க. அதை நம்ம விட்டுருவோம். இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா இறைச்சிக்காக வளர்க்கும்போது நமக்கு தேவையான ஆடுகள் வந்து அந்த அளவுக்கு உற்பத்தி ஆகிட்டு இருக்கு இந்திய அளவில்.
ம் ம்
அதனால தான் இதனுடைய விலையில் பார்த்தீங்கன்னா இறைச்சியினுடைய விலையில் இப்போ சென்னையில் எடுத்துக்கோங்க, கடந்த மூன்று வருடமாக எட்நூறுலேருந்து எட்நூற்றம்பதுக்குள்ளே தான் இருக்குது.
ம் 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 ம்
ஓகேங்களா? ஒரு வேளை உற்பத்தி இல்லைன்னா தானே இதனுடைய விலை ஏற்றம் அதிகமாக இருக்கும்.
ம்
அப்படி உற்பத்தி இந்திய அளவில் இருக்கும்போது நம்ம வாங்கி கசாப்பு கடைக்காரங்க மாதிரி நாமளும் ஒரு தொழில் ஆரம்பிச்சுட்டு போகலாமே, எதுக்காக இவ்வளோ பெரிய முதலீடு போட்டு இந்த தொழில் பண்ணணும்?
ம் ம் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ சாப்பிட்றவங்களுடைய இது வந்து அதிகமாகிடுச்சு சார்.
இதுக்கு உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? ம் ம்
நீங்கள் எந்த ஃபங்க்ஷனை எடுத்துக்கிட்டாலும் இன்றைக்கி மட்டன் இல்லாமல் இல்லை.
ம்
அது ஒரு நேரம் மட்டன் வேணான்னு சொன்னது. இப்போ கொரோனாவுக்கு பிறகு சிக்கன் மட்டன் மீன் இல்லாத குடும்பமே இல்லை. அப்படிங்கிறப்ப இதோடைய தேவைகள் அதிகமாகிட்டு தான் இருக்குது.
ம்.
இப்போ ட்ரேடிங்கிறது வேறு, ப்ளஸ் வளர்த்து விற்கணுங்கிறது வேறு.
ம். ம்.
அதனால் இதில் வந்து நிறைய இருக்குது. அதில் இப்போ நம்மளுக்கு வந்து வளர்த்து விற்கணுனாக்கா நம்ம வந்து நம்மள்ட்ட ம்
சார் எனக்கு வருமானம் வேணும். நான் வந்து இவ்வளோ ஒரு பெரிய முதலீடு ஒரு பதினஞ்சு லட்ச ரூபா ஷெட்டை போட்டு ஒரு பத்து லட்ச ரூபா ஆடு வாங்கி நான் அந்த முதலீட்டை திரும்ப பெறத்துக்கு பல காலம் நான் வந்து காத்திருக்கிறதுக்கு நான் மாட்டுக்கு எனக்கு புரோக்கர் ஏகப்பட்ட புரோக்கர் இருக்காங்க.
ம் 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 ம்
ஒரு க- இருபதுக்கு இருபது ஒரு கடை வந்து ஒரு பெரிய கடையாக கசாப்பு கடை போட்டு அன்னன்னைக்கு நான் லாபத்தை பார்த்துட்டு போயிடுவேன் இல்லையா?
ம் ம் நீங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறது தான் சார். ஒரு கெசாப்பு கடையிலையும் போய் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆட்டுக்கு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறுவா கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்கும்.
ம். ம். ம்.
எனக்கு என் ஃப்ரெண்டுங்க இருக்காங்க நிறைய பேர், அவங்க என்கிட்ட சொல்லுவாங்க.
ம்.
நான் சொல்லுவேன், விளையாட்டுக்கு சொல்லுவேன், நீ ஒரு ஆட்டை வெயிட்டு போட்டு எடுத்துகிட்டு போ, இது இருபது கிலோ இருபத்தி ரெண்டு கிலோ இருக்குது, நீ உரிச்சினா பன்னெண்டு கிலோ உனக்கு கறி கிடைக்கும், எடுத்துகிட்டு போய்.
ம். ம்.
அப்போ தான் சொல்லுவாப்புல, எனக்கு ரொம்பலாம் வேணாம், ஒரு ஐநூறுரூவா கிடச்சா போதும், நீ கொடுக்குற ஆட்டில் எனக்கு ஐநூறுரூவா கிடச்சா போதும், கொண்டு போய் நான் கறி போடுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுலேயும் நீங்கள் உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். வெளியில் சொ சொல்கிறத வச்சு நம்ம எதுவுமே கணக்கு பண்ண முடியாது.
ம்.
உள்ளே போய் பார்த்தா தான் தெரியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா சென்னையில் எண்ணூறுரூவா எண்ணூறுரூவா கறி விற்றுதுன்னு சொல்கிறீங்க.
ம்.
ஆனால் அதே தொட்டியில் பார்த்தீங்கன்னா எழுநூற்றி நாற்பது ரூபா போகுது.
ம்.
கறி மட்டும் எழுநூற்றி நாற்பது ரூபா போகுது.
ஓகே.
அப்போ அதை அவங்க எடுத்துகிட்டு போய் விற்கிறப்ப எவ்வளோ கிடைக்குது? அறுபது ரூபா தான் கிடைக்கிது.
ம். ம்.
அப்போ அந்த அறுபது ரூபாயிலையும் ஒரு ஒரு மணி நேரம் ட்ரை ஆகிட்டுனா வெயிட்டு குறையும்.
வெயிட்டு குறையும், உண்மைதான். ம்.
அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு ஈக்குவல் பண்ணி பார்க்குறப்ப அதில் அவங்களுக்கு கிடைக்கிறது ஒரு ஆட்டிலேருந்து ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைச்சா பெரிய இது அது காசு.
ம். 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 ம்.
அப்படிங்கிறப்ப அவங்களுக்கும் உள்ளே போய் பார்க்குறப்ப தான் எல்லாமே தெரியும், எவ்வளோ கிடைக்கிது எவ்வளோ கிடைக்கல அப்படிங்கிறது தெரியும்.
ம்.
எது யார் பண்ணினாலும் லாபத்துக்கு தான் பண்ணுவாங்க, நஷ்டத்துக்கு யாரும் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக.
இருந்தாலும் கையை பிடிக்காத அவங்களுக்கு ஒரு லாபம் கிடச்சிக்கிட்டு இருக்கும்.
ம்.
என்ன ஒன்று, நாட்டாடு வாங்குறப்ப ரொம்ப கம்மியாக வாங்குவாங்க, அதில் அவங்களுக்கு காசு கிடைக்கும்.
ம்.
அதேமாரி இந்த பல்லு சேர்ந்த ஆடு வாங்குறப்ப கொஞ்சம் காசு கிடைக்கும். இவ்வளோ தான். பல்லு படாத குட்டிங்கெல்லாம் வந்து வெளியில் இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, இது இந்த ரேஞ்சு இருக்குது குட்டி, இந்த ரேஞ்சு இருந்தால் தான் நான் கொடுப்பேன் அப்படிங்கிறது இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. அதனால் கிராமத்தில் எல்லா இடத்துலையுமே பார்க்க ஒரு மதிப்பீடு போட்டுறாங்க இன்றைக்கி. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது ரூபா ரேஞ்சுக்கு தான் இன்றைக்கி மதிப்பீடு போடுறாங்க. அதனால் அந்த ஒரு இது கிடையாது.
அதே நேரங்க இறைச்சிக்காக நானூறு ரூபாய்க்கு உயிரடைக்கு விற்கிறவங்க விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
விற்றுக்கிட்டு தான் விற்றுக்கிட்டு தான் இருக்காங்க.
அதே நேரம் சேலத்தில் கறியே முந்நூற்றறுபது ரூபாய்க்கு விற்கிறாங்களே. இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு புதுசாக பண்ணை ஆரம்பிக்கிறவங்க நம்மளால் வந்து ஜெயிக்க முடியுமா?
ம் ம்
எப்படி உயிரெடை இந்த ரேட்டு கொடுத்து இவங்க இந்த ரேட்டுக்கு கறி கொடுக்கும்போது அது எப்படிப்பட்ட ஆடுகள்ங்கிறது அதை விட்டுருங்க.
ம்
அடுத்தது ஒரு ஆரம்பித்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் ஒரு அச்சத்தை உண்டு பண்ணுது இல்லையா?
ம் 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 ஆ அது என்னன்னு கேட்டிங்கன்னா, முடியாதுங்கிறது முதல்ல நம்ம அது வந்து முடிவு பண்ணவே கூடாது.
நம்மளால் முடியாது, இதில் ஜெயிக்க முடியாது அப்படின்னு நினைக்க தோணுது இல்லையா? ம்.
முதல்ல வந்து முடி எந்த தொழிலுமே முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா அது லாஸ்ட் வரைக்கும் முடியாத போயிடும்.
ம்.
முடியுன்னு ஃபஸ்ட்டு முடிவு பண்ணணும்.
ம்.
ம்.
இந்த தொழிலில் நம்ம இறங்கிட்டோம்னா இதில் வெற்றி அடைய முடியும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தான் முதல்ல நம்பிக்கை வரணும்.
ஓகே.
நம்மளுக்கு நம்பிக்கை வந்தால் மட்டும்தான் இதில் ஜெயிக்கலாம்.
ம், ம்.
நம்மளுக்கு நம்பிக்கை வரல அப்படின்னு சொன்னாக்க இதில் ஜெயிக்க முடியாது. நீங்கள் எவ்வளோ தான் பணம் வச்சுருந்தாலும் தோற்றுருவீங்க. நம்மளுக்கு முதல்ல நம்பிக்கை வரணும், இதில் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வரணும்.
ஓகே. ம்.
நம்பிக்கை வந்துட்டால் தாராளமாக ஜெயிக்கலாம்.
சரிங்க. புதுசாக ஒருத்தர் வந்து கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பு தேர்வு செய்கிறாரு.
ம்
உங்கள் அளவுக்கு பெரிய ஷெட்டு போடலைனாலும் ஒரு ஆயிரம் சதுரடியில் இது போல் பரண்மேல், அதாவது ரீப்பர், மர ரீப்பரை வச்சு பண்ணுறாங்க.
ம் ம்
அவங்க வந்து அந்த முதலீட்டை எந்த வருஷம் எடுப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
மினிமம்
நல்லாவே பண்ணுறாங்க, உங்களை போலவே கணவன் மனைவி இருக்காங்க, உங்களை போலவே பிள்ளைங்கள் இருந்து ஒத்துழைப்பு பண்ணுறாங்க.
ம் ம்
அதுக்கு தேவையான அந்த பரண்மேல் ஒரு ஆயிரம் சதுரடி இருக்குன்னா அதுக்கேற்ற ஆடுகளும் அவங்க வளர்க்குறாங்க.
ம்
எத்தனை ஆண்டில் அந்த முதலீட்டை திரும்ப பெறுவாங்க?
மூணு வருஷம் ஆகிடும் சார்.
மூணு வருஷம்.
மூணு வருஷம் ஆகிடும். அவங்க தாக்கு பிடிச்சி இருந்தாங்கன்னா மூணு வருஷம் ஆகிடும்.
ம்.
நான் நிறைய பேர் இங்கே வந்தோடனே கேட்பாங்க, நீங்கள் ஆரம்பமே இவ்வளோ பெருசு வந்துட்டீங்களான்னு சொல்லிட்டு. நான் அவங்கள்ட்ட சொல்கிறது அதுதான், என்னுடைய பண்ணை ஆரம்ப பண்ணை இருக்குது, அங்கே போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். நீங்கள் ஆரம்பம் எடுத்தோடனே இவ்வளோ பெருசுக்கு போயிடாதீங்க, சிம்பிளாக செய்யுங்க.
ம்.
நிறைய பேர்கிட்ட சொல்கிறது என்னென்னா, சிம்பிளாக செஞ்சு அதில் முதல்ல கற்றுங்க. இதில் நிறையா பிரச்சனைகளை கற்றுங்க. எடுத்தோன்னே இவ்வளோ பெருசு வந்துட முடியாது. இதில் வேக்சின்லாம் நிறையா இருக்குது. அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டு வந்துட்டீங்கனாக்கா ஜெயிச்சிடலாம். இதில் என்ன ஒரு பெரிய இதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ஐநூறு ஆடு இருக்குது அப்படின்னாக்கா உடம்பு சரியில்லைனாக்கா ஒரு டாக்டர் கூப்பிட்டா வரமாட்டாங்க.
ம்.
ஏன் வரமாட்டாங்கன்னா, ஒரு மாடுனா உடனே பார்த்துட்டு போயிடுவாங்க. ஒரு ஐநூறு ஆட்டுக்கு தடுப்பூசி போடணுன்னா வரமாட்டாங்க. இது நம்ம இவ்வளோ ஆட்டுக்கு போடணுமோ அப்படிங்கிறது யோசனை பண்ணுவாங்க.
ம்.
இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்மளுக்கு அனுபவப்படணும், போட தெரிஞ்சிருக்கணும்.
ஓகே.
இதெல்லாம் தெரிஞ்சிருந்தாக்க ஒரு பெரிய லெவலுக்கு கொண்டு போயிடலாம். நீங்கள் பத்தாடு வச்சுட்டு டாக்டர் கூப்பிட்டாலே இன்றைக்கி உள்ள கண்டிஷனுக்கு வரமாட்டாங்க.
ம். ம்.
அது என்ன ஊசி போடணுங்கிறதும் வந்து தெரியப்படுத்த மாட்டாங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு பண்ண ஆரம்பிங்க. ஒரு பண்ணையை பார்த்துட்டு பண்ண ஆரம்பிச்சிடாதீங்க. அதேமாரி நிறைய பேர்ட்ட நான் என்ன சொல்கிறதுன்னா, தயவு செய்து பண்ண ஆரம்பிக்கிறப்ப ஒரு பண்ணையில் போய் ஆடு எடுங்க, மூடுற பண்ணைகளை எடுக்காதீங்க.
ம். ஓகே.
இதுதான் நான் சொல்கிறது. ஒரு பண்ணை மூடுறாங்க அப்படின்னா அந்த பண்ணையில் போய் நீங்கள் எடுக்காதீங்க.
ம்.
அவங்களால முடியாததான் மூடுறாங்க, நீங்கள் அதில் எடுத்து வந்து ஜெயிக்கவே முடியாது.
ம். ஏங்க, ஒருவேளை அவங்க வந்து நல்லபடியாக நடத்தி இருந்திருக்கலாம். திடீர்னு வந்து ஒரு வெளிநாட்டுக்கு போயிட்டு செட்டில் ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு இருக்கலாம். அப்படிப்பட்ட பண்ணைகளும் இருக்கத்தானே செய்யும். நம்ம எல்லாத்தையும் அப்படி நினைக்க முடியாது இல்லையா?
இல்லை அது இல்லை அதேமாரி பண்ணைங்க எந்த பண்ணையும் மூட மாட்டாங்க. வெளிநாடுக்கு போயிருக்காங்க வந்திருக்காங்க அப்படின்னாக்கா ஒரு பத்து லட்சம் போட்டு கொட்டா போட்டுட்டு இருக்கிற ஆட்டை விற்றுட்டு கொட்டா சும்மா தானே கிடக்கும், போட்டுருக்கிற பில்லு சும்மா தானே கிடக்கும்.
ம்.
நல்லா போயிட்டு இருக்கிற பண்ணை என்றைக்குமே மூட மாட்டாங்க.
சரிங்க. ஆ, ஆ.
மெயின்டைன் பண்ண முடியாத உள்ள பண்ணைகள் தான் மூடுவாங்க. அந்த பண்ணையில் போய் தயவு செய்து எடுக்காதீங்கன்னு தான் நான் சொல்கிறேன்.
ம், ம்.
என்ன வேக்சின் பண்ணியிருக்காங்க, ஏது பண்ணியிருக்காங்க, எதுவுமே உங்களுக்கு தெரியாது.
ஓகே.
நீங்கள் மறுபடியும் ஆடை எடுத்துகிட்டு வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டாங்க. அதனால் நல்லா போயிட்டுருக்கிற பண்ணையில் நீங்கள் பத்து ரூபா கூட கொடுத்து எடுத்தாலும் உங்களுக்கு தரமாக இருக்கும் ஆடு.
நிச்சயமா.
இதுதான் நான் எதிர்பார்க்கறது. நீங்கள் போய் மூடுன பண்ணையில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அதை ஜெயிக்க முடியாது.
ஓகே.
சரிங்க. அதாவது ஆடுகளுக்கு முதன்மையாக நம்ம அதிகப்படியாக கொடுக்கக்கூடியது இந்த பசுந்தீவனம்.
ம்
அந்த பசுந்தீவனத்தை நீங்கள் வந்து சைலேஜாக நீங்களே வந்து உற்பத்தி செய்கிறீங்க.
ம் ம்
ஒருவேளை முழுக்க முழுக்க சைலேஜ் வெளியில் வாங்கி ஒரு பண்ணை கொட்டில் முறையில் லாபகரமாக நடத்த முடியும்னு நினைக்கிறீங்களா?
ம் இல்லை சார், அது கஷ்டமான வேலை.
ஆ.
நம்ம சொந்த உற்பத்தி பண்ணுனா செய்யலாம்.
ம்.
வெளியில் வாங்கி தான் ஒரு சைலேஜ் நம்ம பண்ணி பண்ணணும் அப்படின்னு சொன்னாக்க அது கொஞ்சம் நஷ்டமாக போயிட்டுருக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஒரு எல்லா பொருளுமே காசு கொடுத்து வெளியில் வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் நஷ்டமாக போயிட்டுருக்கும். அது கொஞ்சமாச்சும் நம்ம உற்பத்தி பண்ணணும். ஒரு வருஷத்துக்கு ஒரு நூறு டன் ஆகுது அப்படின்னாக்கா மினிமம் ஒரு ஐம்பது டன்னாச்சும் நம்ம உற்பத்தி பண்ணணும்.
ம்.
ஒரு ஐம்பது டன்னு வாங்கிக்கலாம், தப்பு கிடையாது.
ம்.
நீ நூறு டன்னுமே வெளியில் வாங்குறனாக்கா அது நஷ்டம்.
ம். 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 ம்.
எப்படின்னாக்கா செலவுகள் அதிகமாக போயிடும். நஷ்டம்னு சொல்ல வரல, செலவுகள் அதிகமாக போயிடும். நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய லாபத்தை வந்து அது சாப்பிட்டு போயிடும்.
சரிங்க. அதாவது பிறந்த குட்டிகளை பொறுத்தவரையிலையும் ஒரு மாதத்திற்கு மேலே இருக்கிற குட்டிகளை வந்து நீங்கள் அடர் தீவனம் வந்து பழக்கப்படுத்தினா அது வந்து சாப்பிடும்.
ம்
அதே நேரம் சைலேஜ் எடுக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும் குட்டிகளுக்கு?
ம் என்கிட்ட பார்த்துருப்பீங்க நீங்கள், பதினெட்டு நாள்லேருந்து சைலேஜ் சாப்பிடும்.
ம். பழக்கமாயிடுது.
பழக்கம் ஆக்கிடுவேன் நான். எனக்கு குட்டி போட்டு அஞ்சு நாள் வரைக்கும் அம்மாட்ட இருக்கும்.
ம்.
அஞ்சு நாளைக்கு பிறகு தீவனம் கொட்டுறப்போ ஓட்டி விட்டோம்னா அந்த தீவனம் சவுண்டுக்கு அது ரூமுக்கு போயிடும்.
ம்.
அது தீவனமும் ஒன்று ரெண்டு கடிச்சிக்கிட்டு இருக்கும். அந்த நேரத்தில் சைலேஜ் கொட்டினாலும் நல்லா சாப்பிடும். இருபத்தஞ்சாம் நாள் நல்லா சைலேஜ் மினிமம் ஒரு ஐம்பது கிராம் தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
அது ஒன்று, அது நம்ம கொண்டு வரதில் இருக்குது, குட்டியிலேருந்து கொண்டு வரதில் இருக்குது.
ம். ம்.
அதுதான்
இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, நம்ம வந்து இனப்பெருக்க பண்ணைகள் வச்சு இந்த குட்டிகளை வளர்ப்புக்காக கொடுத்தாலும் லாபம்தான், இறைச்சிக்காக கொடுத்தாலும் லாபம்தான்.
கண்டிப்பாக சார். ரெண்டுலேயும் எப்படி கொடுத்தாலும் மெயினாக அவங்க கேட்குறப்ப கொடுக்கணும்.
ம்.
நான் இப்போ தான் விற்பேன் அப்போ தான் விற்பேன்னு மட்டும் இருக்கக்கூடாது.
ம்.
எப்போ
இப்படிலாம் பண்ணுனா இந்த கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பு லாபகரமாக இருக்குன்னு தான் சொல்கிறீங்க.
தாராளமாக லாபமாக இருக்கும் சார்.
சரிங்க. உங்களை பார்த்து ஆரம்பித்து உங்களுடைய ஐடியாவை, உங்களுடைய ஆலோசனைகளை பெற்று எத்தனை பண்ணைகள் உங்களுடைய மாவட்டத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியுமா?
ம் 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 இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது பண்ணைக்கு வந்து நம்மள்ட்டேருந்து தான் சார் எல்லாமே போகுது. சைலேஜ், தீவனம், மெடிசன் எல்லாமே போயிட்டுருக்கு.
ம்.
தடுப்பூசிகள் வரைக்கும் நம்ம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஒரு ரெண்டு பண்ணை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன் க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னா ஆள் பிரச்சனைகள், பில்லு பிரச்சனை.
ஓகே.
மெயின் பில்லு அவங்களுக்கு வரல, அதனால் பார்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க ரெண்டு பண்ணை.
ம்.
பாக்கி பதினெட்டு பண்ணை நடந்துகிட்ருக்கு. அதில் ஒரு ரெண்டு பண்ணை பெரிய லெவலில் நடந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
பாக்கி பண்ணைகள்லாம் நூறு ஆடு, ஐம்பது ஆடு, எண்பது ஆடு இப்படி வச்சு பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எல்லாமே பண்ணையில் தான் பண்ணிட்டு இருக்காங்க, யாரும் கீழே பண்ணல.
ஓகே.
காமோவாக பண்ணிகிட்டு இருக்காங்க, வெளியிலேயே தெரியாத அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதாவது கோயம்புத்தூர், ஈரோடு, கோபி, சேலம், நாமக்கல், திருச்சி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டு யாரும் பண்ணலை.
ம்
அதே நேரம் டெல்டா பகுதியில் நீங்கள் இவ்வளோ பெரிய ஷெட்டு போட்டு பண்ணுறீங்க. திரும்ப திரும்ப நீங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த கொட்டில் முறை வளர்ப்பு லாபமாக தான் இருக்குன்னு சொல்கிறீங்க.
ம்
திரும்ப என்ன நான் சொல்ல வரேன்னா, அவங்க எப்படிப்பட்ட ஆடுகளை தேர்வு செய்கிறாங்க, அவங்களுடைய உழைப்பு எப்படி இருக்குது, அவங்களால இந்த சைலேஜ் சொந்தமாக உற்பத்தி பண்ண முடியுமா, அவங்கக்கிட்ட பொருளாதார வசதி இருக்கா, ஒருவேளை அவங்களுக்கு வந்து உதவின்னு தேவைப்படும் போது அவங்களுக்கு நண்பர்களோ இல்லை சொந்தங்களோ உதவி பண்ணுவாங்களா, இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் இதை வந்து ஒரு நல்ல லாபகரமாக போகும்னு சொல்லலாமா?
கண்டிப்பாக அப்படி தான் சார். எப்படின்னா ஒரு பண்ணை நம்ம நடத்த போகிறோம்னாக்கா இந்த பண்ணை எப்படி நடத்துகிறங்கிறது வந்து நம்மளுக்கு வீட்டில் இருக்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு முடிவு பண்ணிக்கணும்.
ம் ம்
இது வந்து நான் ஒரு பத்து லட்ச ரூபா முதலீடு பண்ண போகிறேன், இதில் வந்து உடனே கிடைக்காது. இப்போ ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கோடி ரூபாய்க்கும் வீடு கட்டுறோம், ஐம்பது லட்ச ரூபாய்க்கும் வீடு கட்டுறோம்.
ம்
ப்ளஸ் அந்த வீட்டுனால எந்த வருமானமும் இருக்காது.
ம்
அதே நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா ஆட்டு பண்ணையில் போகிறீங்கன்னாக்கா திருப்பி இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அது ஒரு மூணு வருஷத்துக்கு பிறகு உங்களுக்கு வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
ஆனால் அது நம்ம பொறுமையாக இருக்கணும், பொறுமையாக இருந்து கொடுக்கணும்.
ம்
அதே நேரத்தில் எண்பது பர்சன்ட் நம்மளோட உழைப்புகள் இருக்கணும்.
ஓகே.
நம்ம உழைப்புகள் இல்லாத நான் ஆட்டுக்கு ஆள் கொட்டிடுவாங்க வந்துடும் அப்படின்னா வராது.
அதாவது மேற்பார்வையாளராக இருந்தால் மட்டும் போதாது, வேலையும் செய்யணுங்கிறீங்க நீங்கள்.
ம் கண்டிப்பாக செய்யணும்.
ம்
இறங்கினா மட்டும்தான் அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு வரலாம்.
கண்டிப்பாங்க திருமோகன். அதாவது இந்த கொட்டில் முறை வெள்ளாடு வளர்ப்பு தற்போதைய சூழல் எப்படி இருக்குதுன்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக நீங்களும் கேட்குற கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் சளைக்காமல் பதில் சொன்னீங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க. அடுத்தது, ஒருவேளை நண்பர்கள் யாராவது உங்களுக்கு தொடர்பு கொள்ளணும்னா எந்த நேரத்தில் தொடர்பு கொள்ளலாம்? ஏன் இந்த கேள்வி கேட்குறேன்னா, நான் இங்கே காலையில் ஆறரை மணிக்கு வந்தேன்.
ம்
ஆறரை மணிலேருந்தே நீங்கள் வந்து ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கிறீங்க. வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு ஃபோன் அழைப்பு எடுத்து பேச முடியாது. அப்படி அழைப்பு எடுத்து பேசும்போது எந்த ஆடுக்கு எவ்வளோ தீவனம் போட்டோன்னு நம்ம மறந்துடுவோம். எப்போ கூப்பிடலாம் உங்களை?
மினிமம் சாயந்தரம் ஆறு மணிக்கு பிறகு ஒம்பது மணிக்குள்ளே அப்போ தான் நான் ஃபோனே அட்டன் பண்ணி பேசுவேன் சார்.
ம்
அது வரைக்கும் நடுப்புற
சரிங்க. உங்களுடைய நம்பர் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்போம்.
ம்
இது Breeders Meet சேனலில் எல்லா வீடியோக்கள்லையும் இதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ணுது.
ம்
ஸோ ஆறு ஆறு மணிக்கு மேலே சொன்னீங்களா?
சாமா ஈவினிங் ஆறு மணிக்கு பிறகு ஒம்பது மணிக்குள்ளே எவ்வளோ ஃபோன் வந்தாலும் அட்டன் பண்ணி பேசுவேன், அது யாராக இருந்தாலும்.
ம் சரிங்க
அதே நேரத்தில் இங்கே வந்து உள்ளே பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் சார்.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை ஒம்பது மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே.
ஓகே.
பாக்கி டயத்தில் ஃபோன் பண்ணாலும் தயவுசெய்து வராதிங்கன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் வேலைகளுக்கோசரம் வெளியில் கிளம்பிடுவோம்.
சரிங்க
ஞாயிற்றுக்கிழமையில ஃப்ரீயாக இருப்போம், ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்க்கலாம்.
சரிங்க. உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
ரொம்ப நன்றி.